வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். புதிய சட்டங்களை வகுத்தேனும் நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சிங்கள மக்கள் முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு வாக்களித்துள்ளனர். முஸ்லிம் மக்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களித்துள்ளனர். பிளவுபட்டிருந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நாம் ஒன்றிணைத்துள்ளோம். கடந்த காலங்களில் ஆட்சி அமைத்தவர்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக இனவாதத்தை பரப்பினார்கள். சிங்கள முஸ்லிம் பிரச்சினைகளை ஏற்படுத்தினார்கள். இனவாத அமைப்புகளை பலப்படுத்தினார்கள். அழுந்தாமையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. திகனையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. தற்பொழுது இவ்வாறான செய்திகளுக்கு இடமில்லை. எமது நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒருபோதும் இனவாதத்திற்கு இடமளிக்கப் போவதில்லை எனும் உறுதிமொழியை வழங்குகின்றோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்பொழுது நடைமுறையில் உள்ள சட்டம் போதுமானதாக இல்லாத நிலையில் புதிதாக சட்டத்தினை வகுத்தேனும் இனவாதத்தை தோற்கடிப்போம். அத்துடன் வெளிநாடுகளினால் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் மீண்டும் ஆரம்பிப்பது குறித்து நாடுகள் இணங்கியுள்ளன. நாட்டின் பொருளாதாரம் சீரப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் நாட்டின் பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பலமானது அரசாங்க சேவை அவசியம் எனவும் அதனை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்பொழுது T56 ரக துப்பாக்கி யுகம் ஒன்று உருவாகியிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மத்துகம பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டு மக்கள் பீதியுடனேயே வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வீடு வீடாக புகுந்தும் வீதிகளிலும் கொலைகள் இடம்பெறுகின்றன. துப்பாக்கிகள் நாட்டை ஆள்கின்றன. இதனை கட்டுப்படுத்தக்கூடிய திராணி தற்போதைய அரசாங்கத்துக்கு இல்லை. ஆனால் JVP இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி வழங்கப்பட மாட்டாது என்று JVP கூறுகின்றது. உங்களது நிதி எங்களுக்கு தேவையில்லை. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பாலான மன்றங்கள் ஐக்கிய மக்கள் சக்தி வென்று ஆட்சி அமைக்கும். அதன் பின்னர் பாதுகாப்பு தரப்பினுடன் கலந்துரையாடி அமைதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பான குழுக்களை நியமித்து கிராம ரீதியாக பாதுகாப்பை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுப்போம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரிச்சுமையை குறைக்காத நிலையில் அதிக அளவில் பாதிப்புகளை எதிர்கொள்ளப் போவது பெருந்தோட்ட தொழிலாளர்களே என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பாரிய அளவிலான பொருளாதார சிக்கலை ஏற்படுத்துவதற்கு திட்டமிட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி காரியாலயத்தில் இதுவரையில் யாருமே வரி குறைப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதாரத்தை பற்றி நன்கு அறிந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மாத்திரம்தான் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடனான தீர்வு வரி குறித்து பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்துள்ளதாக கூறிய ஜனாதிபதியின் கூற்றை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கேள்விக்குள்ளாக்கியுள்ளார். பரஸ்பர தீர்வை வரி விதிப்பு தொடர்பில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை மாற்றுவதற்கு அரசாங்கத்தால் எவ்வாறு முடிந்தது என ரணில் விக்ரமசிங்கா கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி அறவிடப்பட உள்ளதாக அமெரிக்கா அறிவித்தது. குறித்த வரியிலிருந்து நிவாரணம் பெறும் முயற்சியில் இலங்கை ஈடுபட்டுள்ளதுடனும் இது தொடர்பான கலந்துரையாடலுக்காக இலங்கை குழு ஒன்று அமெரிக்காவிற்கு சென்றது. இந்த நிலையில் இலங்கை குழுவின் பேச்சுவார்த்தை வெற்றி அளித்ததாகவும் இது தொடர்பான முடிவுகள் விரைவில் கூட்டு அறிக்கையில் அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அமெரிக்கா தற்பொழுது சீனாவையும் வேறு பாரிய நாடுகளையும் முன்னிலைப்படுத்தி கலந்துரையாடி வருவதாக சுட்டிக்காட்டிய ரணில் விக்ரமசிங்கா, அமெரிக்கா முதலில் பெரிய நாடுகளை கவனித்துவிட்டு பின்னர் தான் சிறிய நாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் எனவும் குறிப்பிட்டார். இது இவ்வாறு இருக்கையில் இலங்கை அரசாங்கத்தின் பேச்சுவார்த்தை மாத்திரம் வெற்றி அளித்தது எவ்வாறு சாத்தியம் என ரணில் விக்ரமசிங்கா கண்டியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றின் போது கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியிலிருந்து 4 சந்தேக நபர்களினால் 3 பேரை இந்திய காவல்துறையினர் பெயரிட்டுள்ளனர். அவர்களில் இருவர் பாகிஸ்தானியர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மூன்றாவது நபர் காஷ்மீரை சேர்ந்தவர் எனவும் நான்காவது நபர் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட மூவரும் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத குழுவான லஷ்கர் இ தாய்வாவை சேர்ந்தவர்கள் என இந்திய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த தாக்குதலில் எந்த பங்கையும் தாங்கள் வகிக்கவில்லை என பாகிஸ்தான் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்கள் 48 மணி நேரத்துக்குள் வெளியேற வேண்டும் என்றும் பாகிஸ்தான் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தானின் வான்பரப்பில் பறக்க தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடனான வர்த்தகத்திற்கு முழுமையாக பாகிஸ்தான் தடை விதித்துள்ளது. பாகிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது இந்த தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை பாகிஸ்தானுக்கு சொந்தமான நீர் ஓட்டத்தை இந்தியா நிறுத்த அல்லது திசை திருப்ப முயற்சிப்பது ஒரு போர் செயலாக கருதப்படும் எனவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.